அனைவருக்கும் அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம அரங்கத்துக்குள்ள வந்திருக்கிற ஒரு நபர் நாம் தமிழர் கட்சியுடைய தமிழ் மீட்சி மாநில துணை செயலாளர் திரு பன்னீர்செல்வம் இங்க வந்திருக்காரு. அவரோட பத்தி சொல்லணும்னா சீமானுக்கு ஒரு செல்லப்பிள்ளை, தம்பி, உடன்பிறப்பு, எப்படி வேணாலும் சொல்லலாம். பெரிய பேச்சாளர், பல்வேறு சோதனைகளை கடந்து வந்த ஒரு நபர் இன்னைக்கு நம்ம அரங்கத்துக்குள்ள வந்திருக்காரு. அவர்கிட்ட பல்வேறு கேள்விகள் இன்னைக்கு கேட்க வேண்டியது இருக்குது. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க? உங்க தலைவர் எப்படி இருக்காரு? நீங்க எப்படி இருக்கீங்க?
முதல்ல MY Tamil 24X7 பார்வையாளர்களுக்கு எனது அன்பும் வாழ்த்துக்களும். எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக திகழ்ந்துட்டு இருக்கிறாரு. சொல்லப்போனால் பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற லெவலில் இன்னைக்கு அவர் தான் அரசியலை முன்னெடுத்து போயிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில் எங்கள் அண்ணன் இப்போ முழு மூச்சா 2026 தேர்தலை நோக்கி களப்பணியில் ஈடுபட்டு இருக்கிறாரு. அதுக்காக தம்பிகளாக எங்களையா தயார்படுத்திட்டு இருக்கிறாரு.
ஓகே, சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க. உங்க தந்தையார் வரைக்கும் பெரிய திராவிட இனத்துல இருந்து வந்தவங்கன்னு சொல்றாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வழியில தான் நீங்களும் வந்தீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாங்க,
ஆனா சிறு சிறு இதா சோதனைகள்லாம் வந்ததாகவும் அதை தாண்டி வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ஆமாங்க.
சொல்லுங்க, நீங்க உங்களுக்கு பூர்வீகமானது எந்த ஊர்?
என்னோட பூர்வீகம் வந்து திருப்பூர் குமரன் பிறந்த ஊரான சென்னிமலை, ஈரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க. அதுதான் எங்கள் சொந்த ஊர். அங்கே CS Ramasamy அப்படிங்கிறவர் எங்கள் அப்பா. அவர் வந்து திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்தவர். சின்ன வயசுலேருந்தே தந்தை பெரியாருடைய கொள்கைகளை ஈர்க்கப்பட்டு களப்பணியில் ஈடுபட்டிருந்தார். திராவிட கழகத்தில் களப்பணியாளராக இருந்தார். மிக தீவிரமாக இருந்தார். சென்னிமலையில் ஒரு தடவை மாட்டு வண்டி, ரெட்டை மாட்டு வண்டி மலையேறு நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. அந்த நிகழ்ச்சியில அப்பா முன்னாடி நின்று பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணி அந்த நிகழ்ச்சியை நடத்தி காமிச்சாரு. அப்போ 144 தடை உத்தரவெல்லாம் போட்டிருந்தாங்க. அதிலே மீறி நடத்தும் போது கோவை ராமகிருஷ்ணன் அவர்களோட கைதாகி சிறையில் இருந்தார். இப்படி ஈழத்தமிழர்களுக்காக நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்கிறாரு. சிங்கள வெறியன் ஜெயவர்த்தனை இந்தியாவுக்குள்ள வரும் பொழுது அவரை எதிர்த்து குடும்ப எரிச்சு கைதாகிருக்காரு. நிறைய நிறைய சிறை சென்றிருக்காரு. அப்படி தீவிரமான திராவிட இயக்க பற்றாளரான எங்க குடும்பத்திலிருந்து நான் வந்திருக்கேன். நானும் வந்து 2005ல இருந்து திராவிட கழகத்துல பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்கிறேன். திருப்பூர் மாவட்ட இளைஞரணி தலைவராகவும் திருப்பூர் மாவட்ட மாநகர அமைப்பாளராகவும் இருந்து பல பல காலம் பணியாற்றி இருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து திராவிட இயக்கத்திலிருந்து நான் கொஞ்சம் வெளியில வந்துட்டு இப்போ அண்ணன் சீமானோட தலைமையை ஏற்றுட்டு தமிழ் தேசிய பாதையில பயணிச்சுட்டு இருக்கேன்.
இந்த நெருக்கடியான சூழ்நிலையில எப்படி இந்த கட்சியை விட்டுட்டு நீங்க நாம் தமிழருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுக்கப்பட்ட அந்த அது என்ன காரணத்துக்காக திடீர்னு முடிவு?
அதுதாங்க, தொடர்ச்சியான நெருக்கடி, தொடர்ச்சியான தாக்குதல், தொடர்ச்சியான சட்ட ரீதியான ஒடுக்குமுறைகள், இதெல்லாம் வந்து என்னை வந்து நெருக்கிட்டு தள்ளி ஒரு ஒரு விளிம்பு நிலைக்கு கொண்டு போயிருச்சு. அப்ப நான் உட்காந்து யோசிக்கிறேன். அப்போ உட்காந்து யோசிக்கும் பொழுது நம்ம யாரை யாருக்காக ஆதரவுக்காக எந்த இயக்கத்தை எந்த சித்தாந்தத்தை நோக்கி போயிட்டு இருந்தோமோ அவங்களே என்னை வந்து இந்த நிலைமை கொண்டு வரும் பொழுது சித்தாந்தமே கேள்விக்குறியாகுது.
திராவிட சித்தாந்தம் இப்படித்தான் இருக்கும்னு நீங்க சொல்றது கரெக்டு. ஆனா நீங்க ஒருத்தர் பாதிக்கப்பட்டதுனால சில நபர்களால திக காரங்க சில நபர்களால திராவிட கட்சினால சில நபர்களால பாதிக்கப்பட்டதுனால நீங்க ஒருத்தர் சொல்றாலும் ஒட்டுமொத்த கட்சியுமே திராவிடம்னா இப்படித்தான் இருக்கும், அவங்க சித்தாந்தம் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லிட முடியாது இல்லையா?
அப்படி சொல்லிட முடியும்.
நீங்க நேரடியா பாதிச்சிருக்கிறீங்க, அதை நாங்க ஒத்துக்கிட்டோம்.
ம்
அதுக்கு சில நபர்கள் திக சேர்ந்த சில 2-3 பேர்கள் அதை பண்ணியிருக்காங்கிறதையும் உங்க மூலியமா புரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம் ம்
ஆனா ஒட்டுமொத்த திராவிட கட்சி சொல்றது நீ உங்க பாதிப்பை வச்சு சொல்றது ஏத்துக்க முடியாது இல்லைங்களா?
அது ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நான் ஒரு தமிழனா இந்த தமிழ்நாட்டுல பிறந்துட்டு திராவிட இதுக்காக வேலை செஞ்சிருக்கேன். அப்போ ஒரு கட்டத்துல இந்த திராவிட இயக்கம் மொத்த சித்தாந்தம் படிச்சு உள்வாங்கித்தான் இந்த கட்சியை நான் ஆரம்பிக்கிறேன். அப்படி நான் முற்று முழுதா நான் விலக்கி வச்சுட்டு பேசல. நான் ரெண்டையும் வந்து ஒரு கட்டத்துல நெருக்குது அதிகமாகும் போது என்னால் நகரவே முடியல அப்படிங்கும் பொழுதுதான் இந்த ஒரு சித்தாந்தம் வந்து எனக்கு கேள்விக்குறியா வருது. அப்ப நான் படிச்சது உள்வாங்கினது எல்லாமே வந்து ஒரு கட்டத்துல வெற்று மாய பிம்பமா தான் எனக்கு தோணுது.
செஞ்சீங்க, இதெல்லாம் ஓகே. கட்சி தொடங்கிட்டீங்க, உங்களுக்குன்னு ஒரு இளைஞர் பட்டாளத்தை சேர்த்துக்கிட்டீங்க, பல்வேறு போராட்டம் பண்ணிருக்கீங்க, மீட்டிங் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் நாங்களே பார்த்துருக்கோம். அந்த கட்சியை தொடர்ச்சியா நடத்துறதுல தனிச்சே நீங்க நடத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, இடையூறு என்ன இருந்துச்சு?
இல்ல, இடையில வந்து இப்ப பொருளாதார நெருக்கடின்னு ஒண்ணு வரும் பொழுது எப்படி கட்சி நடத்துவீங்க? நாம வந்து பரம்பரையா ஜமீன்தாரோ நிலக்கிழாரோ கிடையாது. நான் சாதாரண ஒரு எளிய தமிழ் பிள்ளை வந்து இந்த கட்சியை எடுத்து நடத்திட்டு இருக்கும் பொழுது மக்களோட ஆதரவு இருந்தாதான் அந்த கட்சியை நடத்த முடியும். ஒரு நிகழ்வு முன்னெடுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன தொகையா தேவைப்படும் இல்லையா? அதை நான் எங்கிருந்து
இல்ல, பொதுவாகவே பொருளாதாரம் இல்லைன்னா எந்த இயக்கமே வளராது. அது அரசியல் கட்சி மட்டும் இல்லைங்க, ஒரு தொழில் ஸ்தாபனம் இல்லைங்க, பொருளாதாரம் இல்லைங்கிற போது எதுவுமே வளராதுங்கிறது ஒரு உண்மைதான்.
எதுவுமே வளராது இல்லைங்களா? எதுவுமே வளராது இல்லைங்களா?
அப்ப பொருளாதாரத்தினால மட்டும்தான் நீங்க இந்த கட்சியை நிறுத்துனீங்களா?
அப்படி இல்லை, இங்க நெருக்கடி இவங்க தானே கொடுக்குறாங்க. எனக்கு ஒரு பெரிய தொகை வந்திருந்தா அதை வச்சு நடத்திட்டு இருந்திருப்பேன்ல.
இப்போ இது வரைக்கும் திராவிட கட்சியில இருந்து ஒதுங்கிட்டீங்க, திக கட்சியில இருந்து ஒதுங்கிட்டீங்க, பத்திரிகையை நிறுத்திட்டீங்க, பொருளாதார சூழ்நிலையில அடிபட்டீங்கிறது ஓகே. ஆனா அதுக்கப்புறம் சீமானை எதிர்த்து தான் அந்த கட்சி ஆரம்பிச்சீங்க, சீமானுக்கு எதிர்ப்பான பிரச்சாரங்கள் தான் போயிட்டு இருந்துச்சு. அப்ப சீமான் கிட்டயே மறுபடியும் போய் சேரக்கூடிய சூழ்நிலை எப்படி உங்களுக்கு தோட்டுச்சு? அவரு கூட எப்படி நீங்க அவரை அணுகுனீங்களா, இல்ல அவருடைய உதவியாளர்கள் அணுகுனீங்களா? எப்படி அவர்கிட்ட போய் ஜாயின் பண்ணீங்க? அவர்கிட்ட போய் என்ன சந்திச்ச விதங்கள் எப்படி இருந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது இப்ப சொன்னேன் இல்லைங்களா, நான் அதே சமயத்துல தமிழ் தேசியத்தையும் படிக்க ஆரம்பிச்சேன் அப்படிங்கும் பொழுது அதுக்கு தமிழ் தேசியர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இந்த பக்கம் பெரியார் இருந்த பெரிய ஆளுமையா இருந்திருக்கிறாரு. அதே சமயத்துல அந்த பக்கம் பாத்தீங்கன்னா கியாபி விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, ரெட்டமலை சீனிவாசன், இந்த மாதிரியான பெரிய ஆளுமைகள் எல்லாம் வந்து தமிழ் தேசியர்கள்லாம் தமிழ் தேசியத்துக்காக போராடி இருக்காங்க, தமிழனுக்காக பாடுபட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதெல்லாம் படிக்கும்போது இயல்பாகவே நானும் ஒரு தமிழனா இருக்கும் பொழுது அந்த உணர்வு வந்து ரத்தத்துல வந்து ஊறுது. அப்போ ஒரு சித்தாந்தத்துல வேற சித்தாந்தத்துக்கு எனக்கு மன உணர்வு ஆட்டோ தானாவே அந்த பக்கம் போகுது. அப்படி போகும்போது இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரே தமிழ் தேசிய இயக்கம் செந்தமிழன் சீமானுடைய தலைமையில இயங்குற நாம் தமிழர் கட்சி தான். ஆனா அதுக்கு எதிரான நான் நிலையில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறதையெல்லாம் மறந்துட்டு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு புகலிடம், எனக்கு அடைக்கலம் அந்த ஒரு இயக்கம் தான். ஏன்னா தமிழனுக்காக தான் அது இருக்கு, நானும் தமிழன் தானே, நான் ஏன் கேட்கக்கூடாது, ஏன் உரிமையா போய் அவர்கிட்ட போய் நான் வந்து பேசக்கூடாது, எனக்கு அண்ணன் தானே அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு எனக்கு. இது போலாமா வேண்டாமா, அவர் என்ன நினைப்பாரு, இல்ல அவர் கோபத்துல ஏதாவது அடிச்சிருவாரோ, இல்ல பச்சை மட்டை எடுத்து வெளுத்துருவாரோ அப்படின்னு கூட எனக்குலாம் உண்மையிலுங்க அப்படிலாம் எனக்கு தோணிருச்சு. இருந்தாலும் சரி அடி வாங்கினா ரெண்டு அடி தானே, எங்க அண்ணன் தானே வாங்கிக்கிறேன், இவன்கிட்ட போய் இத்தனை வருஷமா வேலை செஞ்சதுக்கு எங்க அண்ணன்கிட்ட அடி வாங்கிட்டு அவர்கிட்டயே வேலை செய்யற இப்ப என்ன அப்படிங்கிற ஒரு கொள்கையோட எடுத்துக்கிட்டு அப்புறம் நான் ஒரு கட்டத்துல இங்க அண்ணனுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தேன் இல்லைங்களா.
ஆமா.
அதாவது கலைஞர் பேனா சிலையை அண்ணன் உடைக்கிறேன்னு சொல்லும் பொழுது எனக்கு பெரிய கோபம்.
ம் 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 ம்.
நான் தான் கலைஞருக்கு உடன்பிறப்பு மாதிரி நினைச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன், கோயம்புத்தூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு விட்டு, நீங்க என்னைக்கு வந்து நீங்க பெரிய பேனா சிலையை உடைக்க வர்றீங்களோ அன்னைக்கு முதல் ஆளா நான் அங்க நிற்பேன், என்ன உடைக்க வந்தீங்கன்னா நான் தான் கையை வெட்டுவேன்னுங்கிற அளவுக்கு நான் ஆர்ப்பாட்டத்துல பேசுறேன், அண்ணனை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்துல பேசுறேன்.
சரி. ம் சரி சரி.
அப்படி இருந்த நானு அண்ணனை நம்ம சந்திச்சு பேசக்கூடிய நிலைமையில வரும் பொழுது அந்த தம்பிகள் இருப்பாங்க இல்லையா, அண்ணனோட தம்பிகள் வந்து அந்த காலகட்டத்துல எனக்கு போனை போட்டு கண்டபடி திட்டினாங்க. யாரு நீ வந்து எங்க அண்ணனைவே அப்படி பேசலாமா, அப்படியா இப்படியா, அவர் தமிழ் தேசியத்துக்காகவே பாடுபட்டு இருக்கிற ஒரு அண்ணனை வந்து நீ இப்படி எல்லாம் வந்து பேசலாமா, நீ ஒரு தமிழனா திராவிடனா?
அந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு நாம் தமிழர் இருந்து எதிர்ப்புகள் வந்துச்சு, மிரட்டல்கள் வந்துச்சு.
மிரட்டல் வந்து போன் வந்துட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்னு வச்சுங்களேன். நம்ம ஒரு சித்தாந்தத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம், வாக்கரிசி போட்டுட்டு தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம், அதனால எல்லாம் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம்.
ம்
அப்படி இருந்தாலும் நிறைய மிரட்டல்கள் தம்பிகள் மிரட்டிட்டு இருந்தாங்க, கூப்பிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அந்த காலகட்டத்துல ஒரு சில தம்பிகளோட எண்கள் நான் பதிவு பண்ணி வச்சிருந்தேன். நம்ம கொடூரமா பேசுவாங்க இல்லையா, அந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்துல ஊறி போனவங்க பேசுறாங்க, அவங்களோட இந்த எண்களை எல்லாம் பதிவு பண்ணி வச்சிருந்தேன் நான்.
ம் ம் ம்
இவங்க தான் திரும்பி கூப்பிடுவாங்க, எடுக்க வேண்டியதில்லை. நிறைய பேர் கட்சி தலைவர்களும் கூப்பிடுவாங்க, சில விஐபிகள் கூப்பிடுவாங்க, யாரும் தவிர்க்க முடியாது. அப்படி இவங்களும் வந்துட்டாங்கன்னா தவிர்க்கணுங்க பதிவு பண்ணி வச்சிருந்தேன். அண்ணனை நான் சந்திக்கணும், ஏற்பாடு பண்ண முடியுமான்னு கேட்டேன். அவங்க ஒரே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க? இல்லைங்க, அண்ணனை சந்திக்கணும், நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, நான் உறுதியா இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சரி நான் அண்ணன் விசாரிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு 2 நாள் யாரும் ஒன்றும் கூப்பிடவே இல்லை. 3வது நாள் அதே அழைப்பு வந்துச்சு. அண்ணா உங்களை சந்திக்கிற தயாரா இருக்கிறாருங்க, நீங்க எப்பன்னு சொல்லுங்க, வர சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இப்போ நான் ஒரு நேரம் சொல்லி அண்ணா வீட்டுக்கே போயிட்டேன்.
வீட்டுக்கு போகும்போது என்ன எதுவும் பச்சை மட்டை வச்சிருந்தாரா கையில?
வீட்டுக்கு போகும்போது நான் என்னோட மாவட்ட செயலாளரை கூட்டிட்டு போயிருந்தேன். துணைக்கு ஒருத்தர் மட்டும்தான்.
உங்க கட்சியுடைய மாவட்டம்
என்னோட கட்சி மாவட்ட செயலாளர், கோயம்புத்தூர் மாவட்ட செயலாளர் கூட்டிட்டு போயிருந்தேன். அவர் மட்டும்தான், 2 பேர் தான் போயிருந்தோம். போகும்போது வீட்டில் அண்ணன் இல்லை, வரவேற்பறையில் அமர வச்சிருந்தாங்க. எனக்கு பயம்தான், அங்கே எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, பாதுகாவலர்கள் இருக்காங்க. எனக்கு உண்மையாலுமே ஒரு பயம் இருந்துச்சு.
இல்ல, சீமானுடைய வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ பயப்படக்கூடாது. நான்லாம் பல தடவை போய் சீமானை சந்திச்சேன்.
நீங்க போயிருக்கலாங்க, நீங்க போகலாம், நீங்க யார் வேணாலும் போகலாம், பயமெல்லாம் ஒண்ணு இருக்காது.
அந்த அளவுக்கு ஒண்ணும் அங்க பயந்து
நான் யாரு? அண்ணனை சந்திப்போமா? நான் யாரு?
அவருக்கு எதிர்ப்பான கட்சி நடத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு நபர்.
தமிழ்நாட்டிலேயே சீமானை எதிர்த்து சீமானுக்கு பேர்லயே நாம் திராவிடர் கட்சின்னு வச்சுட்டு இருக்கிற ஒரு தலைவர், கட்சி தலைவர் வந்து அவர் வீட்டுக்கு போகும்போது, தனியா போகும்போது
ஒரு அச்சம் இருக்கு, ஒரு அச்சம்
அவரும் அச்சம் இருக்கும் இல்லைங்களா? இல்ல அண்ணன் ஏதாவது பண்ணாட்டி கூட பாதுகாவலர் ஏதாவது பண்ணாட்டி இருக்கும் இல்லைங்களா?
இருக்கலாம். தொண்டர்கள் பாதுகாவலர்கள் ஏதாவது கோபத்துல ஏதாவது பண்ணலாம்,
ஏதோ இருக்கும் இல்லையா? அந்த பயம் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வந்து நான் தான் முதலையா முடிவு பண்ணிட்டேனே, அண்ணனை சந்திச்சு பேசணுங்கிறது முடிவு பண்ணிட்டேன்.
ரெண்டு அடி அடிச்சாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கிற லெவல்ல இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அண்ணன் வந்தாரு. வந்து அண்ணா வணக்கம் உட்காருது.
அப்ப கூட அவர் கையில பச்சை மட்டை இல்ல.
பச்சை மட்டையில இல்லை, அவரு தன்மையான ஆளுங்க. வெளியில அவங்க அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவரு ரொம்ப ரொம்ப தன்மையான ஆளு. ஆனா கோவக்காரர் தான், அது எந்த மாற்றமும் இல்லை. கோவம் உடனடியா வரும், உணர்ச்சிவசப்படக்கூடியவர். ஆனா அடுத்த ஒரு 2 நிமிடங்கள்லயே வந்து அது பழைய நிலைக்கு வந்துருவார். அப்படிப்பட்ட ஒரு ஆளு தான். பார்த்துட்டு அப்புறம் ஒன்றும் பெருசா கோவமெல்லாம் படல. பார்த்து சொல்லுங்க தம்பி, நீங்க தான் சந்திக்கணும்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. ஆமாங்க, நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த என்னை சந்திக்க வேண்டிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டார். அப்புறம் கொஞ்சம் தயங்கிட்டு இருந்தேன். அப்புறம் பரவாயில்ல, மாற்று கருத்து எதா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லுங்க, உங்களை பத்தி எல்லாருமே நான் விசாரிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் அப்படின்னாரு. அப்புறம் நான் ஒரு அண்ணன் தம்பி கூட எப்படி பேச முடியுமோ அந்த மாதிரி என்னோட பூர்வீகத்திலிருந்து எங்க அப்பா காலத்திலிருந்து ஒரு 2 மணி நேரம் பேசினேன் அண்ணன் கூட. நேருக்கு நேர் அண்ணன் கூட முதல் முறையா நான் பேச ஆரம்பிச்சேன்.
நடந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லி, திராவிட கட்சி உங்களை எதிர்த்து சொன்னது, உங்களை எதிர்க்கிறதுக்காக என்னை மூளை செலவு செய்யப்பட்டது, அதுக்காக அந்த கட்சி தொடங்கப்பட்டது, இது எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க.
எல்லாமே திராவிட கட்சியிலிருந்து நான் மூல பண்ணது. ஆமாங்க, செந்தில் பாலாஜி எதிர்த்து போராட்டம் பண்ணது. இப்போ கோயம்புத்தூர் அவிநாசி ரோட்ல சாலை மறியல், குடும்பத்தோட சாலை மறியல் பண்ணி ஒரு 25 நிமிஷம் சாலையை முடக்கி கோயம்புத்தூரையவே என் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தேன்.
ம் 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 ஆமா, தெரியும் தெரியும் தெரியும்.
அதெல்லாம் பெரிய லெவல்ல இருந்துச்சு. அப்போ அதை அண்ணன்கிட்ட அதையெல்லாம் சொல்லும் பொழுது அவரு எல்லாம் ஆழ்ந்து கேட்டுக்கிட்டாரு. சில விவாதங்கள் திராவிட இயக்கத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் விவாதங்கள்லாம் பண்ணேன். நீங்க எப்படி முன்னெடுத்து போறீங்க, அப்புறம் இப்படி எல்லாம் பண்ணி இதெல்லாம் சமூக நீதி இதெல்லாம் கோட்பாடு நடந்திருக்கு, இதெல்லாம் சொல்லும்போது அண்ணனோட தரப்புல இருந்து தமிழ் தேசியம்னா என்னங்கிறது அவர் என்ன கத்துக் கொடுத்தாரு. நானும் வந்து விவாதம் பண்ணேன். சும்மா அவ்வளவு உடனே எல்லாம் வந்து நான் போய் இது பண்ணல. ஏன்னா பெரிய நீண்ட பாரம்பரியத்துல வந்திருக்கேன் இல்லையா, அந்த படிச்சது எல்லாமே அண்ணன்கிட்ட நான் சொன்னேன். இப்படி இருக்கும்போது எப்படி மாற்றா இருக்கும், திராவிட இயக்கத்துக்கு மாற்று தமிழ் தேசியம்னு எப்படி கொண்டு வர்றீங்க, அந்த மாதிரியான விவாதங்கள் எல்லாம் போய் ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடந்துச்சு. ஒரு கட்டத்துல நான் தோல்வியை ஒத்துக்கிட்டேன். ஆனா நான் தோத்துட்டேங்கண்ணா அப்படின்ட்டு. தம்பி நீ தோல்வியெல்லாம் இது கிடையாது தம்பி, இது உனக்கு வெற்றி, நீ தமிழனா உணர்ந்துட்டே இல்லை அப்படின்னாரு.
தமிழனா உணர்ந்துட்டியான்னு கேட்கல.
கேட்கிறாரு அவருக்கு எல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கேட்கிறாரு. நான் தோத்துட்டேன்னா சொல்றேன். அவரு இல்ல தம்பி தோக்கல, உனக்கு இது உனக்கான வெற்றி, நீ இப்ப தமிழனா உணர்ந்துட்டியா அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டார்.
ம்
அப்புறம் நான் உணர்ந்துட்டேங்கன்னா உண்மையாவே உணர்வீதியாவே நான் தமிழனா உணர்ந்துட்டேன்.
ம்
சரி என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டாரு. நான் தான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன், நீங்க தான் சொல்லணும் நான் என்ன பண்ணணும்னு சொல்லி. உடனே சரி நம்ம கூட பயணிச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டாரு. அடுத்த செகண்டு அடுத்த நொடியே சொல்லிட்டேன், ஆனா நான் பயணிச்சுக்கிறேன், நான் உங்களோட பயணிச்சுக்கிறேன். அப்புறம் அந்த கட்சி இதெல்லாம் அப்படின்னாரு. ஆனா நான் கட்சியில உங்க நாம் தமிழர்களோட இணைச்சிடுறேன்.
இல்ல இல்ல, இப்ப உங்களோட பயணிக்கு அவரோட பயணிக்க சொல்லிட்டாரு, அது ஓகே. உங்களுடைய தமிழ் உணர்வு இருக்கான்னு கடைசியா கேட்டிருக்காரு, உங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு, இணைஞ்சுக்கிட்டாரு. கட்சியை கலைச்சிட்டு இப்ப நாம் தமிழர் இணைஞ்சிட்டீங்களா, இல்ல நாம் திராவிட கட்சியை நாம் தமிழரோட இணைச்சிட்டீங்களா?
அதாவது நான் நாம் திராவிடர் கட்சியை நாம் தமிழர் கட்சியோட இணைச்சிட்டேன். நான் என்னை பொறுத்தவரை என்னை இணைச்சிட்டேன்.
ஆனா என்ன கட்சி இருக்கு,
அதுல என்ன ஆயிடுச்சுன்னா, என்ன கூட பயணிச்சாங்க இல்லையா கட்சி, நான் 2.5 வருஷம் கட்சி நடத்தினேன். அப்படி நடத்தும் போது திமுகல பதவி கிடைக்காதவங்க, திமுகல நிறைய உழைச்சு விரட்டப்பட்டவங்க, இவங்கெல்லாம் வந்து எனக்கு மாவட்ட செயலர் ஆயிட்டாங்க என் கட்சியில.
ஓ ஓ ஓ
என்னோட தலைவர் கருணாநிதி, என்னோட தலைவர் அண்ணா, என்னோட வழிகாட்டி பெரியார்னு நானும் போகும்போது கொடியில சூரியனோட சின்னத்தை வச்சிருக்கும் பொழுது அவங்க இங்க வந்துட்டாங்க.
ம் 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 ம்.
அப்படிதான் இருந்தவங்க. அப்போ நான் சீமான் நோக்கி போகும்போது அவங்கள ஓடிட்டாங்க, ஒரு திமுக போயிட்டாங்க.
திருப்பி திமுக போயிட்டாங்க.
இன்னும் ஒரு 150 பேர் இருந்திருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதுல ஒரு பாதிக்கு பாதி போயிட்டாங்க. பாதி என் கூட அண்ணன் கூட வரேன்னு சொல்லி வந்துட்டாங்க. வந்தவங்கள நான் நாம் தமிழ் கட்சியில இணைச்சிட்டேன் அப்பவே.
ஆனா வந்து இப்ப கட்சி இணைச்சிட்டீங்க, கட்சியை கலைக்கல,
கட்சி இணைச்சிட்டேன், கட்சி இணைச்சிட்டேன், கலைக்கல.
கலைக்கல. ஆனா அந்த கட்சி நீங்க பதிவு செய்யப்பட்டது அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கு. அது யார் வேணாலும் பயன்படுத்திக்கலாம்.
அப்ப இப்ப சீமான் உங்களுக்கு சங்கடப்படுத்தினாருன்னா அதை விட்டு வெளியே வந்து மறுபடியும் இந்த கட்சியை ரன் பண்ணுவீங்களா?
இனி பண்ண முடியாது. நான் தான் தமிழனை உணர்ந்து இணைஞ்சிட்டேன்ல, இனி எங்க எனக்கு திராவிடம்னு ஒண்ணு இல்லையே.
அப்ப இந்த கட்சியை அப்படியே ஏன் லைவ்லயே வச்சிருக்கீங்க? கலைச்சர் கேன்சல் பண்ணி
இணைச்சதுக்கு அப்புறம் கட்சி இல்லைன்னு தான் ஆகுது.
அப்படி கொண்டு அந்த மாதிரி நீங்க
கட்சி இல்ல, கட்சி இப்ப நாம் திராவிட கட்சிங்கிறது இல்ல,
இணைச்சுக்கிட்டீங்க, அதோட முடிஞ்சிருச்சு.
இணைச்சிடுச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
ஓகே,
இனி நாம் திராவிடர் கட்சிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. நான் நிறுவன தலைவரா இருந்தாலும் நான் அந்த கட்சி இணைச்சிட்டேன் அப்படிங்கும்போது கட்சி இல்லை தானே.
இப்ப நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுட்டு போயிட்டு இருக்கீங்க.
பயணிச்சுட்டு இருக்கிறேன். மாநில தமிழ் மீட்சி பாசறையில மாநில துணை செயலாளர் பொறுப்பு அண்ணன் கொடுத்திருக்கிறாரு. சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறேன்.
இப்ப நீங்க சென்னையில வசிக்கிறீங்களா, நாமக்கல்ல வசிக்கிறீங்களா?
நான் இப்போ கரூர் நொய்யல்ல வசிக்கிறேங்க.
சென்னிமலையில வசிக்கிறீங்களா?
கரூர் அரவக்குறிச்சி தொகுதியில வசிச்சுட்டு இருக்கேன்.
அரசு வசிக்கிறீங்க.
ஆமா
அதுதானே செந்தில் பாலாஜியுடைய ஏரியா.
ஆமா. அது ஒரு அது என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா?
அது மறுபடியும் தடை பண்ணுது.
அது வந்து நானா நினைச்சேன் அங்க போல, அது அம்மாவோட ஊர் அது. அதனால அங்க போய் நாங்க பிற்கால வாழ்க்கையை அங்க வந்து கொண்டு பயணிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அங்க போயிருந்தேன். அப்புறம் அண்ணன் சொன்னாரு, தம்பி நீ எந்த தொகுதிக்கு போயிருக்க அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், அண்ணா நான் இடம்பெயர்றேன், கோயம்புத்தூர்ல இருந்து நான் நொய்யல் போறேன்னு சொல்லும்போது, அது எந்த தொகுதிக்குள்ள வருது தம்பி அப்படின்னாரு. அரவக்குறிச்சி தொகுதிக்குள்ள வருது தம்பி. அப்படியா, அப்போ உங்களுக்கு அங்க ஒரு வேலை இருக்கு, நான் சொல்ற வரைக்கும் காத்திருன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் ஒரு 6 மாசம் அமைதியா அமைதியா இருந்த நீ கொஞ்ச நாள் வரைக்கும் அப்படின்னு சொல்லி அமைதியா இருந்தேன். அப்புறம் அண்ணன் கிட்ட நான் வாரத்துல 2 நாளைக்கு 3 நாளைக்கு பேசிட்டே இருப்பேன் தொடர்ச்சியா. அவரும் எனக்கு கூப்பிடுவாரு. கடந்த ஒரு 1.5 வருஷமா தினமும் சேர்ந்ததுல இருந்து தினமும் 2 நாள் 3 நாளைக்கு ஒரு தடவை நாங்க வாய்ஸ் மெசேஜ், குரல் பதிவோ அல்லது அழைச்சோ பேசுவார். இரவு நேரங்கள்ல அவரு எனக்கு கூப்பிட்டு பேசுவாரு. 10 நிமிஷம் 20 நிமிஷம் பேசுவாரு. அப்புறம் கட்சி நடவடிக்கைகள் பத்தி ஒரு அறிவுரைகள் சொல்லுவாரு. எப்படி நடத்தணும், வழி நடத்தணும், தம்பிகளை நீ தான் ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும், அந்த அரவக்குறிச்சி தொகுதியை நீ தான் பார்த்துக்கணும் அப்படி மாதிரிலாம் சொல்லுவாரு. அப்புறம் ஒரு கட்டத்துல அவர் கரூர் வரும் பொழுது அரவக்குறிச்சி என்னை பார்த்துக்க சொல்லி பொறுப்பாளராக நியமிச்சு விட்டாரு. செந்தில் பாலாஜி அந்த ஏரியால இருக்கிறதுனால இயல்பாகவே
அரவக்குறிச்சியில தான் செந்தில் பாலாஜி இருக்காரு, அதே அரவக்குறிச்சியில தான் அண்ணாமலையும் இருக்காரு.
அண்ணாமலை இருக்கிறாருங்களா?
அண்ணாமலையும் அந்த தொகுதியில தான் போட்டிட்டாரு.
ஆமா.
அப்போ பெரிய ரெண்டு
அப்போ என்னை வந்து அந்த தொகுதி பொறுப்பாளர் அறிவிச்சு விட்டாரு. நீ போய் அங்க களத்துல இறங்கி செயல்படு தம்பி அப்படிங்கும் பொழுது எதிரிட்டு இருந்து பறிமுதல் செய்த ஆயுதத்தை எதிரிக்கே பயன்படுத்துற மாதிரியான ஒரு வியூகத்தை அண்ணா அமைச்சிருக்கிறார்.
சார். இப்போ அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி. இப்போ திரு சீமான் அவர்கள் கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து அண்மையில கூட ஒரு 3000 பேர் கட்சி விட்டு ஒதுங்கி திமுக போயிட்டாங்க, அதிமுக போயிட்டாங்க, பிற கட்சிகளுக்கு போயிட்டாங்கன்னு கூட ஒரு தகவல் இருக்கு.
அதை சீமான் அவர்களும் ஏத்திருக்காரு. போகட்டும், சந்தோஷம், எங்களுக்கு அதுல எந்த பாதிப்பும் இல்லை, அவங்கெல்லாம் ஏற்கனவே போனவங்க, அந்த லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ அது கட்சியிலிருந்து கூட வெளியில போயிட்டு இருக்கிற காலகட்டத்துல நீங்க இப்ப திராவிட கட்சியிலிருந்து திராவிட பாரம்பரியமா இருந்துட்டு இப்ப உள்ள போயிருக்கீங்களே, அப்போ அந்த கட்சி எந்த அளவுக்கு முதுமை அடையும்னு நினைச்சிட்டு போனீங்க?
அதாவது இப்போ நான் வந்து போய் 1.5 வருஷம் ஆயிடுச்சுங்க.
முக்கிய பேச்சாளராக உங்க கட்சியில இருந்த திரு காளியம்மாள் உள்பட நிறைய பேர் போயிருக்காங்கிறது இது மறுக்க முடியாத உண்மைதான், அது எங்களுக்கு தெரியும். அது அந்த வகையில நீங்க எப்படி அது?
இப்ப தமிழ் தேசிய கோட்பாடு அப்படிங்கிறது நான் வெளியில் இருக்கும்போதே அண்ணன் வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷமா வந்து கட்சி நடத்திட்டு இருந்திருக்கிறாரு. அதை அவரோட தமிழ் தேசிய கோட்பாடுகளை ஈர்க்கப்பட்டு தான் இளைஞர்கள் நிறைய பேர் உள்ள வந்திருக்காங்க.
ஓகே, இப்போ பல்வேறு கரடுமுரடான பாதைகளை கடந்து வந்து பல்வேறு மனிதனுடைய பேச்சை கேட்டு தவறான வழிக்கு போயிருந்து பல்வேறு சோதனை சந்திச்சு பொருளாதார ரீதியா நிறைய விஷயங்களை சந்திச்சு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்க. ஒரு நல்ல நிலைமைக்கு போகணுங்கிறத இவ்வளவு தூரம் ஒரு பிஸியான நேரத்துல எங்க அலுவலகத்துக்கு வந்து எங்களுக்காக மக்களுக்காக பேட்டி கொடுத்ததில் மிக்க நன்றி. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற உங்கள் வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி.